இன்றைய திருப்பலி முன்னிலையில் நான் கூறியது போல இன்று மூன்று நிகழ்வுகளை ஆண்டவர் செய்துள்ளார். என்னென்ன? ஒன்று, நற்கருணையை ஏற்படுத்தினார். இரண்டாவது, குருத்துவத்தை ஏற்படுத்தினார். மூன்றாவதாக அன்பு கட்டளையை நமக்கு கொடுக்கின்றார். முதல் கேள்வி, ஆண்டவர் ஏற்படுத்தினார். நற்கருணைனா என்ன? அவருடைய திருவுடல் திரு ரத்தம், இதுதான் நற்கருணை. ஆண்டவருடைய திருவுடலையும் திரு ரத்தத்தையும் கொடுப்பதுதான் நற்கருணை. இதுதான். சரி, அது எங்கே நிகழ்த்தப்படுகின்றது? நற்கருணை எங்கே நிகழ்த்தப்படுகின்றது? திருப்பலியில நிகழ்த்தப்படுகிறது. திருப்பலியில தான் நிகழ்த்தப்படுகிறது, நிறைவேற்றப்படுகின்றது. சரிங்களா? இப்ப நம்ம பூசைக்கு வ- வர்றப்ப நமக்கு ரொம்ப சோர்ந்து போய் வருவோம். சில பேர், என்னடா இது, வார வாரம் போனாலும் பூசை அதே பூசை தான், டெய்லி பார்த்தாலும் அதே பூசை தான். தந்தை மகன் தூய ஆவின்னு ஆரம்பிக்கிறாரு, சென்று வாருங்கள் திருப்பலி முடிந்ததுன்னு முடிக்கிறார். ஆனால் அந்த நற்கருணையை மையமாக வைத்து நடைபெறுகின்ற இந்த திருப்பலி நம்முடைய அனைத்து ஜெபங்களின் உச்சகட்டமாக இருக்கின்றது. ஜெபமாலை சொல்லுவோம், நற்கருணை ஆசீர்வாதத்தில் பங்கேற்போம், மாதா மன்றாடி சொல்லுவோம், ஆ? ப- பவனியா பல இடத்துக்கு போவோம். அதை விட மிகப்பெரிய ஜெபம் கத்தோலிக்க திருச்சபையிலே ஆண்டவர் நமக்காக விட்டு சென்ற இந்த கல்வாரி பலியான நற்கருணை பலிதான். இது தொடக்கம் முதல் முடிவு வரை நான் உங்களோடு என்ன நடக்குதுன்னு முதல்ல பகிர்ந்து கொள்ளாண்டுக்கிறேன். ஏன்னா இது இன்னைக்கு சொல்லலைன்னா இன்னைக்கு விழா கொண்டாடுறதுல அர்த்தமே இல்லை. முதல்ல எப்படி ஆரம்பி